ஒரு பெரியவங்க சின்ன மையம் கொடுக்கணும் புரியுதா ஏதோ ஆட்டாட நான் வந்து அரண்மனைக்கு பாதுப்புல வேலை செய்யணும் அடியா இருந்தேன் நீங்க துப்பு ஓடுற திப்பு திப்புன்னு ஓடுற कोड़ முடியে না কোড முடியে না কোড முடியে না কোড முடியে না এ কই না আরে পাদি মুজে লাগে মুজে লাগে মুজে লাগে আমার না না நம்ம ஃபாலோ பண்ணது கூட புரிக்கீங்க அந்த சுடுகாட்டுக்கு அதே அமிச்சு மாதிரி அதான் முடிச்சு நம்மளே குத்தி நம்மளே அமைச்சர் சுடுகாட்டுக்கு எனக்கு இன்னொரு கஷ்டம் மனசில் நான் இப்போ நான் பெட்ரூம் வேறு சொல்லிக்கிறேன் அவன் சரி நீ அட்ஜஸ்ட் பண்ணு அந்த பார்த்து நான் பேசிட்டு வரேன் அவன் காலத்துக்கு வைக்க நல்லா ஆன்சமாக இல்லை

Aku hantar kata Sampai <smug> jumpa <smug> <smug> bye

めっちゃいいよ<タッ>

Bye-bye.

எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம் இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்